Best story time Tamil.
ஒரு அழகான ஊரில் சிந்து ரவின்னு ரெண்டு தம்பதியினர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரவி எவ்வளோதான் காசு கொண்டு வந்தாலும் சிந்து இது பத்தாது பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. ரவியும் அவனால் முடிஞ்ச அளவு கொண்டு வந்துட்டு தான் இருப்பான்.
இங்க பாரு, இப்போ உனக்கு என்ன வேணும்? நானும் எனக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சு உனக்கு பைசா தரதானே செய்யறேன்.
ஆமா, நீங்க தரீங்க. ஆனா அது எப்படி பத்தும்? இதெல்லாம் இந்த காலத்துல பத்தவே பத்தாது. ஒழுங்கா நான் சொல்ற வேலையை செய்யுங்க. ராசி தெரியும்னு சொல்லி ஊருக்குள்ள ராசி பலன் சொல்ல ஆரம்பிங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போனாங்க. கடையில் ஒரு பெரிய ராசி பலன் சொல்கிறவ பொண்டாட்டி நின்றுட்டு, இங்கே பாரு, நான் ஜாமான் வாங்கின பிறகு நீ ஜாமான் வாங்க சரியா? அதுக்கு முன்னாடிலாம் நீ ஜாமான் வாங்கக்கூடாது.
ஏன் நான் ஜாமான் வாங்கக்கூடாது? நான் தான் மொத கடைக்கு வந்தேன், அதனால நான் தான் மொத ஜாமான் வாங்குவேன், புரிஞ்சுதா? அது இனிமே நீ இப்படிலாம் பேசுற வேலை வச்சுக்கிடாத என்கிட்ட.
இங்கேருந்து கிளம்புனாதான் முத நல்லது. ஒரு ஜாதகக்காரங்க பொண்டாட்டின்னு ஒரு மரியாதை கூட இல்லை அப்படின்னு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்து மனைவி சொன்ன மாதிரி ஜாதக வேலை தெரியும்னு சொல்லி நிறைய காசு ரவி சம்பாதிச்சு கொண்டு வரான்.
இது போதுமா இல்ல இன்னும் வேணுமா? ஆனா இப்போ பொய் சொல்லி சம்பாதிச்சுட்டு இருக்கேன்.
போதும் போதும், ஸ்டார்டிங்ல இது போதும். அதுக்கப்புறம் போக போக அப்படியே சொல்லி சொல்லி ராஜா அளவுக்கு போய் அதுக்கப்புறம் நம்ம இன்னும் நிறைய பெரிய வீடு கார் எல்லாமே வாங்கலாம், சரியா?
உன் ஆசைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வை. ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாது, சரியா?
தெரியாத வேலையே தெரிஞ்ச மாதிரி சொல்றதாங்க இதெல்லாம். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா ஏதாவது அடிச்சு விடுங்க, அதுவா தானா நடக்கும், சரிங்களா?
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு டக்கு புக்குன்னு ஒரு முடிவு எடுத்தாங்க.
சரி, இனிமே நான் நீ சொல்றதை செய்றேன்.
அப்படி சொல்லுங்க. இனிமே நான் சொன்னதை செஞ்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், சரிங்களா? அதனால இனிமே ஊருக்குள்ள நானும் ரொம்ப கௌரவமா இருப்பேன். உங்க இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் காயின்ஸ் தரீங்களா?
ஆ சரி. அதுக்கப்புறம் ஊரோட ராணி அங்கே வந்தா. வந்து
அழகான காயின்ஸ்லாம் இருக்கு, நான் இதை வச்சுக்கிட்டா?
தாராளமா வச்சுக்கோங்கம்மா. ஆனா நான் இந்த காயின்ஸ்லாம் வச்சுதாம்மா ஜாதகம் சொல்லுவேன். பரவாயில்ல, நான் இந்த காயின்ஸ் வச்சு ஜாதகம் சொல்லி உங்களுக்கு கணிப்பு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க உங்க வாழ்க்கை எப்படி போகுதுன்னு, சரிங்களாம்மா? அதுக்கப்புறம் அதை பத்தி ராஜாட்ட சொல்லி பைசா வாங்கி கொடுங்க. இனிமே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நீங்க சொன்னதெல்லாம் சரியா விழுதுங்க.
ஆமாம்மா, நான் சொன்ன ஜாதகம்லாம் சரியா இருக்கும். ஏன்னா நான் ஜாதகத்துல உள்ள எல்லா இதையுமே படிச்சு கரைச்சு குடிச்சிருக்கேன். அதனால நான் சொல்ற எல்லாமே சரியா இருக்கும், சரியா? அதனால நான் சொல்றபடி கேட்டுக்கோங்க.
நீங்க சொன்ன எல்லாமே சரி. நான் ராஜாட்ட பேசி உங்களுக்கு நிறைய பொற்காசுகள் வாங்கி தரேன்.
சொன்ன மாதிரியே ராணி ராஜாட்ட சொல்லி நிறைய பணங்கள் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
இதே மாதிரி பெஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா எங்கள் பெஸ்ட் ஸ்டோரி டைம் தமிழை லைக் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.